10 நாளில் உடல் எடை அதிகரிக்க. 10 நாளில் உடல் எடையை அதிகரிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி உணவுகளை நம்ம எடுத்துக்கணும், ஆரோக்கியமான முறையில் நம்ம உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு வழிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நேச்சுரலான எந்த பக்க விளைவுகளுமே இல்லாத நமக்கு நல்ல முறையில் ஆரோக்கியமான முறையில் உடல் எடை அதிகரிக்கிறதுக்கான டிப்ஸு தாங்க பார்க்க போகிறோம். 10 நாளில் உடல் எடை அதிகரிக்க சிலர் என்னதான் சாப்பிட்டாலும் ஏறவே மாட்டேங்குது அப்படின்னு பலரும் சொல்ல கேட்டிருப்போம். இந்த மாதிரி உடல் எடை குறைவாக உள்ளவங்க உடல் எடை வேகமாக அதிகரிக்க உதவக்கூடிய பல வகையான உணவுகளையும் நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய உடல் எடையை அதிகரிச்சுக்கோங்க. மொதல் உணவு பார்த்திங்கன்னா வாழைப்பழம். இந்த வாழைப்பழத்தை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு உங்களுக்கு வேகமாக உடல் எடை அதிகரிக்கணும் அப்படின்னா தினமுமே 2 இல்லைன்னா அதுக்கு மேலே வாழைப்பழங்களை சாப்பிடுங்க, உடல் எடை கூடும். இதில் கலப்பு சீனியும் பனவெல்லமும் சரியான கலவில் நீங்கள் கலந்து சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாழைப்பழத்தை மில்க் ஷேக் செஞ்சு சாப்பிட்லாம். எப்படின்னா ஒரு வாழைப்பழம், பால், நீங்கள் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஜூஸாக அடித்து குடிங்க. இதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்ல வெயிட் கெயின் ஆகுவாங்க. அடுத்ததாக உணவு பார்த்திங்கன்னா முந்திரிங்க. நம்ம உடல் வந்து ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கையளவு முந்திரி இருக்குது பார்த்தீங்களா, அதை தினமுமே சாப்பிட்டு வாங்க, உடல் எடை அதிகரிக்கும். இதை குழந்தைங்களுக்கு நம்ம அதிகமாக கொடுக்கலாம். அடுத்ததாக திராட்சை. அதாவது திராட்சையில் வந்து உலர் திராட்சை நம்ம வந்து இந்த பாயாசத்துக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த திராட்சை. அந்த உலர் திராட்சையில் 99 கலோரிகள் அடங்கியிருக்குதுங்க. உடல் எடை அதிகரிக்க ஒரு கையளவு உலர் திராட்சையை சாப்பிட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியமான முறையில் உடல் எடை அதிகரிக்குங்க. பெண்களுக்கு வந்து உடல் எடை அதிகரிக்கணும் அப்படின்னா, அதாவது கொஞ்சம் வயதுள்ள பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மீன் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். உடல் எடை வேகமாக அதிகரிக்கணும்னு நினச்சவங்க தினமுமே மீன் சாப்பிட்டு வரலாம். அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துனால உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். நீங்கள் பொரிச்சோ குழம்பு மீனோ இந்த மாதிரி எந்த வகையில் வேணாலும் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி அடுத்ததாக வந்து இறால். உடல் எடையை வேகமாக அதிகரிக்க தினமுமே இறால் சாப்பிட்டு வந்தால் உடல் எடை மிக விரைவில் அதிகரிக்குங்க. இறாலில் வந்து உள்ள ஊட்டச்சத்துக்களானது உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு பயன்படுதுங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோழியோட நெஞ்சுக்கறி. கோழின்னு எடுத்துக்கிட்டால் முழு கோழியை விட அதோட நெஞ்சு பகுதி இருக்குது பார்த்தீங்களா. உடல் எடை வேகமாக அதிகரிக்க தினமுமே கோழியோட நெஞ்சுக்கறி சாப்பிட்டு வந்தீங்கன்னா இதில் உள்ள கொழுப்பு சத்தானது உடல் எடை வேகமாக அதிகரிக்க பயன்படுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முட்டை. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். உடல் எடை வேகமாக அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து புரதச்சத்து அதிகம் உள்ள முட்டையை அதிகமாக சாப்பிடணும். முக்கியமாக நீங்கள் வந்து ஆம்லேட்டாக சாப்பிட்லாம், வேக வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி எந்த வகையில் வேணாலும் நீங்கள் முட்டையை வந்து எடுத்துக்கலாங்க. அதுலேயுமே முட்டையில் உள்ள மஞ்சள் கருவை அதிகமாக சாப்பிடணும். நிறைய பேர் வந்து ஹெல்த்துக்காக வந்து வெள்ளைக்கருவை மட்டும் சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உடல் எடை அதிகரிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க அந்த மஞ்சள் கருவையும் சேர்த்தி சாப்பிடணும். குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தினமுமே வந்து மஞ்சள் கருவோட ஒரு முட்டை வேக வச்சு கொடுத்தீங்கன்னா உடல் எடை சீக்கிரமாக வந்து அதிகரிக்கும். அதே சமயத்தில் அவங்களுக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டை கிடைச்சாலும் இன்னும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம 10 நாளில் உடல் எடை அதிகரிக்கும் அப்படின்னு இந்த உணவுகளெல்லாம் சாப்பிட்லாம். அதை விட இன்னும் முக்கியமான உணவுகளையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சீஸு, அதாவது இந்த பாலாடை கட்டின்னு சொல்லுவாங்க. உடல் எடை வேகமாக நமக்கு அதிகரிக்கணும் அப்படின்னா இது வந்து சைவ உணவில் ஒன்றா கருதப்படுது. இதில் உள்ள புரதச்சத்தானது உடலில் அதிக ஊட்டச்சத்தை வழங்குது. அசைவ முறைகள் பின்பற்ற விரும்பாதவங்க சைவ முறையான இதை வந்து சாப்பிடலாம். நிறைய பேர் வந்து இந்த சிக்கன் முட்டை இதெல்லாம், இந்த சிக்கன் முட்டைலாம் சீக்கிரமாக உடல் எடையை வந்து அதிகரிக்க செய்யும். எனக்கு அதெல்லாம் வந்து பிடிக்காதுங்க அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து இந்த சீஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. சீஸ் வந்து உணவில் வந்து பல வகையில் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அதனால் சீஸ் வந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பாஸ்தா. உடல் எடை அதிகரிக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணத்தில் வந்து பாஸ்தாவை வந்து போட்டு சாப்பிட்டிங்கன்னா அது திருப்தியான சாப்பாடு தான். வயிற்றை மட்டும் நிரப்பாதுங்க, உடலுக்கு அதிக ஊட்டச்சத்து அளித்து உடல் எடையை அதிகரிக்க செய்யும். இந்த பாஸ்தாவை உங்களுக்கு பிடிச்ச முறையில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். நீங்கள் வந்து இப்போ மேகி செஞ்சு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்லாம். இல்லை இந்த பாஸ்தாவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதில் வந்து பால் அப்புறம் வந்து நாட்டு சக்கரை போட்டு கலந்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி எந்த முறையில் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த முறையில் பாஸ்தாவை நீங்கள் எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக பீன்ஸுங்க. உடல் எடை அதிகரிக்க வந்து அதிக அளவு புரதச்சத்து இருக்கக்கூடியது. அதுவுமே சைவ உணவுகளில் ஒன்றா இருக்கக்கூடியது. இதை வந்து அதிகமாக சாப்பிட்றதுனால உடல் எடை வந்து அதிகரிக்கும். இந்த பீன்ஸு வந்து குழந்தைங்களுக்கு நம்ம எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா, நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி நீங்கள் பீன்ஸ் பொரியல் செய்கிற மாதிரியே செஞ்சுட்டு தேங்காய் பூ போடுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக முட்டையை உடச்சி ஊற்றி இதில் அப்படியே நல்லா பரட்டி விட்டிங்கன்னா அது பூ மாதிரி ஆகிடும். அந்த இதோட பீன்ஸை வந்து நீங்கள் கொடுக்கலாம். ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது உருளைக்கிழங்குங்க. இந்த உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நல்ல கொழுப்பு சத்து இருக்கிறதுனால இதை வந்து வேக வைத்து சாப்பிட்லாங்க. நீங்கள் வேக வச்சு உருளைக்கிழங்கு எடுத்துக்கும் போது உங்களுக்கு அந்த வாய்வு பிடிப்பு அப்படிங்கிறது இருக்காது. அதே மாதிரி உடல் எடை நல்லா அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது குழந்தைங்களுக்கு வந்து நல்லா வந்து வேக வச்சு அந்த தோலை உரிச்சிட்டு நல்லா சாதத்தில் பிசைஞ்சு ஊட்டி விடலாம். நல்ல குழந்தைங்களுக்கு உடல் எடை அதிகரிக்கும். அடுத்தது வந்து சேனைக்கிழங்குங்க. அதிக அளவு உடல் எடை அதிகரிக்க மற்றொரு உணவாக சேனைக்கிழங்கு விளங்குது. ஒரு முறை உணவாக உட்கொண்டால் 150 கலோரிகளை அதிகரிக்கும். இதை அடிக்கடி சத்தான உணவோடு சேர்த்து சாப்பிட்டா உடல் எடை வந்து மிக அதிகமாக அதிகரிக்குங்க. அடுத்ததாக தேங்காய் பால். இந்த தேங்காய் பால் குடிக்கிறதுனால உடல் எடை அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உடல் எடை அதிகரிக்க முடியும். காரணம் வந்து தேங்காய் பாலில் அதிக அளவு கலோரி இருக்குது. தேங்காய் பால் பல வகையான உணவுகளுக்கு சுவையை கூட்டுது. உடல் எடை வேகமாக அதிகரிக்க தினமுமே தேங்காய் பால் முடிஞ்ச அளவுக்கு குடிக்கலாம். அடுத்தது பாதாம். இந்த பாதாம் அப்படிங்கிறது நரம்பு வளர்ச்சியை அதிகரிக்க நமக்கு வந்து ஒரு உணவாக பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் இது உடல் எடையை வந்து வேகமாக வந்து அதிகரிக்க, அதுவும் ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்க உதவுது. இதை வந்து எவ்வளோ ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமுமே ஒரு கை அளவு பாதாம் பருப்பு வந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடல் எடை அதிகரிக்கும். நீங்கள் முடிஞ்சால் வந்து நைட்டே ஒரு 10 பருப்பை வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சு காலையில் அதை எடுத்து சாப்பிட்லாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆளி விதைங்க. இந்த ஆளி விதை வந்து பார்த்திங்கன்னா உடல் எடையை வந்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்குது.
இந்த ஆளி விதையில் அதிக அளவு நமக்கு வந்து கொழுப்பு அமிலம் வந்து இதில் அடங்கியிருக்கு. இது வந்து உடல் எடையை வந்து ஆரோக்கியத்தை காத்து உடல் எடையை வந்து அதிகரிக்க செய்யும். போதுமான அளவு ஆளி விதையை உணவில் சேர்த்து கொண்டால் ஆரோக்கியமான உடல் எடை வந்து அதிகரிக்குங்க. இந்த மாதிரி உங்களுடைய உடல் எடையை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமான முறையில் வந்து அதிகரிங்க. நன்றி.